அனைவருக்கும் வணக்கம். மேசராசினியர்களுக்கு புதையல் கிடைக்க போகும் அடுத்த ஏழு நாட்கள் இருபத்தி ஒன்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் அடுத்த ஏழு நாட்களில் நிச்சயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த வகையில் என்ன மாதிரியான நன்மைகளெல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது ரிஷபத்தில் குரு பகவானும், மிதுனத்தில் செவ்வாய் வக்ரகதியிலும், கன்னியில் கேதுவும், தனுசு ராசியில் புதனும், மகரத்தில் சூரியனும், கும்பத்தில் சுக்கிரன் மற்றும் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக மேசராசினியர்களுடைய வாழ்வில் குடும்ப சூழ்நிலை ரீதியாக உத்தியோகம், தொழில், வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை, மாணவ மாணவிகள், விவசாயத்துறையினர், பெண்மணிகள் என அனைவருக்குமே என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில மேசராசியை சேர்ந்த அஸ்வினி, பரணி, கிருத்திகை முதல் பாதம் வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் புதையல் யோகம் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு தன குடும்பஸ்தானத்தில் குரு இருப்பதோடு உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் ராசியில் உள்ள சூரியனையும் புதனையும் பார்வையிடுவதால் பலப்படுத்துகிறாருங்க. சுக்கிரன் லாப ராசியில் இருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்திற்கு கேது நல்ல அமைப்பில் இருக்கிறாருங்க. இதனால் கடன் தொல்லைகள் விலகக்கூடிய ஒரு தருணமாகவும் தருணம் அமைஞ்சிருக்குதுங்க. உடல் நலம் நன்றாக இருக்குங்க. சுபகாரிய முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு வேலை அமையுங்க. சனியும் சுக்கிரனும் இணைந்து உங்களுடைய ராசிக்கு பதினோராம் இடத்தில் அமைந்திருப்பது தொழில் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் காட்டக்கூடிய ஒரு தருணமாக தான் காலகட்டம் அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாம இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் முக்கிய கிரகங்களான சூரியன், குரு மற்றும் சுக்கிரன் ஆகிய மூவருமே உங்களுக்கு உதவிகரமாக சஞ்சரிப்பதால வருமானம் என்பது போதிய அளவிற்கு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம உங்களுடைய ராசிக்கு ரோண ரோக சத்துருஸ்தானத்தில் கேது நிற்பதால பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறலாங்க. சூரியன் சுபபலம் பெற்றிருப்பதால உடல் நலன் திருப்திகரமாக இருக்குங்க. உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டக ராசி செவ்வாய் சஞ்சரிப்பதால் நெருங்கிய உறவினர்களுடன் ஒற்றுமை பாதிக்கப்படக்கூடும். அதே போல் திருமண முயற்சிகளை மேற்கொண்டு வரும் மேசராசினருக்கு சிறு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்க இருக்குது. மேசராசினியர்களை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக இருந்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல் குடும்ப சூழ்நிலை மன நிம்மதியை அளிக்குங்க. சனி பகவானுடைய நிலையினால வேலைக்கு முயற்சித்து வரும் பெண் அல்லது பிள்ளைக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு நிறுவனத்தில் நல்ல ஒரு ஊதியத்துடன் கூடிய வேலை கிடைக்க இருக்குது. சிலருக்கு வசதியான வீட்டிற்கு இடமாற்றம் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் இருக்குது. தற்போது நடைபெற்று வரும் தசாபுக்திகள் அனுகூலமாக இருக்கும் பட்சத்தில் சொந்த வீடு அமையும் பாக்கியமும் கிடைக்க இருக்குதுங்க. உத்தியோகம் காரணமாகவோ அல்லது நெருங்கிய உறவினரை பார்ப்பதற்காகவோ வெளிநாடு சென்று வரும் சாத்தியக்கூறுகள் உள்ளதையும் கிரக நிலைகள் தெல்ல தெளிவாக எடுத்துக்காட்டுது. அது மட்டும் இல்லாம மேசராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்திருப்பது அவரது ஆட்சி வீடாகுங்க. இதனால் உழைப்பும் பொறுப்புகளும் அதிகமாக தாங்க இருக்கும். இதனால காரணமே இல்லாமல் உங்களுக்கு மறுக்கப்பட்டு வந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, உத்தியோகத்தில் வேண்டிய சலுகைகள் ஆகியவற்றை இந்த வாரத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாங்க. அதே போல மேலதிகாரிகளுடைய ஆதரவு பணிகள்ல உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்துங்க. புதிய வேலைக்கு முயற்சித்து வரும் மேசராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் வெற்றி கிடைக்க இருக்குது. வெளிநாடு சென்று பணியாற்ற வேண்டும் என்ற விருப்பம் இருந்துச்சு அப்படின்னா அதற்கான முயற்சிகளையும் தற்போது நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாங்க. ஒருவேளை தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரத்திற்காக காத்து கொண்டிருப்பவர்களுக்கும் சாதகமான முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாகவே இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மேசராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த வாரம் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் சுக்கிரனுடன் இணைந்து சஞ்சரிப்பது பிரபல யோகம் ஒன்றினை குறிக்குதுங்க. சந்தை நிலவரம் மிகவும் அனுகூலமாக இருப்பதால உற்பத்தியை நீங்கள் தாராளமாக அதிகரிக்கலாங்க. புதிய விற்பனை நிலையங்களை திறப்பதற்கு ஏற்ற ஒரு காலகட்டமாகவும் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. வெளி மாநிலங்களுக்கும் உங்களுடைய வர்த்தகத்தை விரிவுபடுத்தலாங்க. வங்கியில் ஆதரவும் உதவியும் தக்க தருணத்துல உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சூரியன் சுபபலம் பெற்று திகழ்வதால அரசின் ஒத்துழைப்பு கிடைக்க இருக்குதுங்க. சக கூட்டாளிகள் உதவிகரமாக துணை நிற்பாங்க. அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி துறையினருக்கு வெளிநாடுகளில் உள்ள பிரபல வர்த்தக நிறுவனங்களுடன் கூட்டு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. மேச ராசியை சேர்ந்த கலைத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இந்த வாரத்தில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பெரும்பான்மையான கலைத்துறைகள் சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் தாங்க இருக்குது. அத்தகைய சுக்கிரன் சனி பகவானுடன் சேர்ந்து கும்பராசியில் நட்பு ராசியில் வலம் வருவதால லாபகரமான வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. இவை வருமானத்தை உயர்த்தும். மக்களிடையே செல்வாக்கும் புகழும் அதிகரிக்க இருக்கு. சில மாதங்களாகவே தடைப்பட்டிருந்த வருமானம் மீண்டும் வர ஆரம்பிக்குங்க. திரைப்பட தயாரிப்பாளர்கள் புதிய படங்கள்ல துணிந்து நீங்கள் முதலீடு செய்யலாங்க, லாபம் கிடைக்கும் என கிரகநிலைகள் தெல்ல தெளிவாக உறுதியளிக்குதுங்க. அது மட்டும் இல்லாம இக்காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் மேசராசியை சேர்ந்த அரசியல் துறையினருக்கு இந்த வாரம் மேலும் புதையல் கிடைக்கக்கூடிய அளவிற்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே அரசியல் துறைக்கு அதிகாரியான சுக்கிரன் ஜீவனக்காரகரான சனியுடன் சனி பகவானுடைய ஆட்சி வீட்டில் சஞ்சரிப்பதால மேசராசியில் பிறந்துள்ள அரசியல் பிரமுகர்களுக்கும் தொண்டர்களுக்கும் விசேஷ நன்மைகளை தந்தருளக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. கட்சியில் செல்வாக்கும் ஆதரவும் பெருகுங்க. சிலருக்கு அரசாங்க பதவி ஒன்று தேடி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மற்ற கட்சி தலைவர்கள் தங்களுடைய கட்சிக்கு விடுமாறு ஆசை காட்டுவாங்க. எதற்கும் ஆசைப்படாமல் மன உறுதியுடன் இருப்பது எதிர்காலத்திற்கு நன்மை செய்யும் என்பதை குரு மற்றும் சூரியனுடைய சஞ்சார நிலைகள் எச்சரிக்கை செய்துங்க. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே கல்வித்துறையுடன் தொடர்பு கொண்டுள்ள கிரகங்கள் அனைத்தும் சுபபலம் பெற்று திகழ்கிறதுங்க. பாடங்கள்ல மனம் ஆர்வத்தோடு ஈடுபடும், ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்குங்க. நினைவாற்றல் தேர்வுகளின் போது துணை நிற்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இத்தருணம் அமைஞ்சிருக்குது. அதே போல் விவசாயத்துறையினரை பொறுத்த வரைக்கும் வாரம் முழுவதுமே பூமிக்காரகரான செவ்வாய் பூரண சுபபலம் பெற்று உங்களுக்கு திகழ்கிறாங்க. பாடங்கள மனம் ஆர்வத்தோடு ஈடுபடுங்க. ஆசிரியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கும். நினைவாற்றல் தேர்வுகளின் போது துணை நிற்குங்க. அதே போல மேசராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரம் முழுவதுமே பூமிக்காரகரான செவ்வாய் பூரண சுபபலம் பெற்று உங்களுக்கு பக்கபலமாக விளங்குகிறாங்க. விவசாயத்திற்கு அவசியமான தண்ணீர் மற்றும் உரங்கள் ஆகியவை குறைவில்லாமல் கிடைக்குங்க. வயலை பார்த்தாலே அதன் பசுமை உங்கள் உள்ளத்தை குளிரச் செய்யுங்க. கால்நடைகளுடைய பராமரிப்பில் பிரச்சனை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை. பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு, சுக்கிரன் மற்றும் செவ்வாய் ஆகிய மூவரும் இந்த காலகட்டம் முழுவதும் உங்களுக்கு ஆதரவால வலம் வருகிறாங்க. குடும்ப பொறுப்பினை ஏற்றுள்ள பெண்மணிகளுக்கு மகிழ்ச்சியும் மன நிறைவும் ஏற்படக்கூடிய ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. அதே போல் மணமாலைக்கு காத்துள்ள மங்கையருக்கு நல்ல ஒரு வரன் அமையுங்க. அதே போல அலுவலகத்தில் மேலதிகாரிகளுடன் சக ஊழியர்களுடனும் பழகுவதில் சற்று கவனமாக இருப்பது அவசியம். தவறுகள் ஏற்படுவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளது. சனி பகவானுடைய சஞ்சார நிலை எடுத்துக்காட்டுது. கவனமாக எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க. அது மட்டும் இல்லாம கிரக நிலைகளின் ரீதியாக இந்த வாரத்தில் கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது ஞாயிற்றுக்கிழமை சூரிய நாராயணனை வணங்குங்க. செவ்வாய்க்கிழமை முருகனை வணங்குங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.